ஹோட்டல்ல உணவு வீண் பண்ணக்கூடாது, கல்யாணத்துல வீண் பண்ணக்கூடாது. ஏன் கல்யாணத்துல சார் ஏன் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பரிமாறினா என்ன? ஆட்கள் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நீங்க பரிமாறுங்களேன். வேணும் வேண்டாம்னு சொல்லலாம் இல்ல. எனக்கு இது வேண்டாம், I am sugar patient, எனக்கு ஸ்வீட் வேண்டாம் சொல்ல மாட்டாங்க, அது வேற. இருந்தா கூட எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது தேவையில்லை. அப்ப இலையில எதுவும் வேஸ்ட் ஆகாது இல்ல. எல்லாத்தையும் பரிமாறிட்டு சாப்பிட கூப்பிடுறாங்க சார். சோ எல்லாம் மாறணும். இன்னும் கூட சொல்றதுமா, திருமணங்களை நீங்க ஆடம்பரமா பண்ணாதீங்க. திருமணங்களை எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப எளிய அளவுல நல்ல உங்களுடைய சமயம் சார்ந்த வழிமுறைகளோட கூட சின்ன அந்த உறவு நெருக்கத்துக்குள்ள திருமணத்தை முடிச்சிருங்க. முடிச்சிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமையில காலையிலயோ மத்தியானமோ அந்த எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து கொடுக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஏன் தெரியுங்களா? நீங்க கல்யாணத்தை கொண்டு போய் ஒர்க்கிங் டேல வச்சீங்கன்னா எவ்வளவு பேர் லீவு போடுறதால அந்த லீவு போடுகிற சந்தர்ப்பத்துல அந்த ஆபீஸுக்கு வந்துட்டு போற இபி பில்லு கட்டுறவன் அவன் படுற கஷ்டத்தெல்லாம் யோசிச்சிங்களா? ஒர்க்கிங் டேல கல்யாணம் நடக்குது, அதனால கல்யாணத்தை தயவு செய்து சிம்பிளா பண்ணுங்க. ஒரு சண்டே ஒரு மண்டபத்தை எடுத்து நல்லா சாப்பாடு போடுங்க. யாரு வேண்டாம்னா கொஞ்சம் கொஞ்சம் பிராடா திங்க் பண்ணணும். ஒரு பத்து வருஷம் முன்னாடி எப்படி பண்ணாங்கோ, ஐம்பது வருஷம் முன்னாடி, அதெல்லாம் போதும், நிறுத்துங்க, போதும், ஒன்றும் தப்பு கிடையாது. மந்திரம் சொல்லுமா, தேவாரம் பாடணுமா, சிம்பிளா நம்ம குடும்ப உறவுகள், பையன் வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க உட்கார வேண்டியது, ஒரு நூறு பேருக்குள்ள நம்ம உறவுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிட வேண்டியது. நமக்கு நண்பர்கள் ஐநூறு பேர் இருக்கலாம், முந்நூறு பேர் இருக்கலாம். தனியா ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்ல ஒரு சௌரியம் இருக்கு, எவ்ரி சண்டே அது மாதிரி சாப்பாடு இருந்தா வீட்டுல சண்டே சமைக்க வேணாம், எவ்வளவு நிம்மதியா இருக்கலாம் யோசிச்சு பாருங்க. அன்னைக்கும் அடுப்பு பத்த வச்சு அந்த அம்மா கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காலையில அந்த கல்யாணம், மத்தியானம் இந்த காது குத்து, சாயங்காலமா அந்த பார்ட்டி போயிட்டு வந்துடலாம், முடிச்சுடலாம். சண்டே சண்டே வெளியே சாப்பிட்டு வந்துடலாம். ஒர்க்கிங் டேல லீவு போடுற வேலையும் இல்லை. லீவு போட்டு ஆபீஸ்க்கு லீவு போட்டு சில பேர் கல்யாணத்துக்கு போறான். என்னால் அதை மன்னிக்க முடியாது சார். ஆபீஸ்க்கு லீவு போட்டு கல்யாணம் அட்டன் பண்ண போறது நாம் செய்கிற தேச துரோகம் என்பது என்னுடைய மனப்பூர்வமான கருத்து. அது ஒரு சின்ன விஷயம், அதுக்காக எப்படி ஆபீஸ்க்கு நம்ம லீவு போடலாம்? டாக்டர் மூவா பையனை கல்யாணம் பண்ணாரு, மூ வரதராஜனார். எங்க அப்பா கேட்டாரு, உங்க பையன் கல்யாணம் பண்ணிட்டீங்களாமே? ஆமா. எனக்கெல்லாம் பத்திரிகை கொடுக்கல. மூவா கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா? தீபாவளி கொண்டாடுறேன் வருஷா வருஷம், உங்களை கூப்பிட்டேனா? அது வீட்டு விசேஷம், உங்களை எதுக்கு கூப்பிடணும்னு. சோ திருமணத்தை ஆடம்பரமா பெருசா பண்ணணும், இதெல்லாம் மனசு மாறணும். இன்னும் சில பேர் இருக்காங்க சார், கல்யாணத்துக்கு கடன் வாங்கி, அதுவும் பொண்ணு பேர்லயே வாங்கி, இல்ல இந்த மாப்பிள்ளை இவன் பேர்லயே வாங்கி, அவன் வாழ்நாள் முழுக்க ஹனிமூனே போக முடியாதபடி பண்ணுவாங்க சார். இந்த கடன் அடைக்கணும், கடன் அடைக்கணும், கடன் அடைக்கணும், கடன் அடைக்கணும். இப்படி ஒரு கல்யாணம் தேவையா? கொஞ்சம் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கட்டும். எவ்வளவுக்குள்ள சிக்கனமா கல்யாணம் பண்ண முடியுமோ அவ்வளவுக்குள்ள சிக்கனமா கல்யாணம் பண்ணணும்.
சாப்பாடு உங்களுக்கு வசதி இருக்க, வசதி இருந்தா சாப்பாடு போடுங்க, கடன் வாங்கி சாப்பாடு போடாதீங்க. மத்தவன் பார்க்கணுங்கிறதுக்காக எட்டு கேமரா வச்சு அதை எடுத்து ஒரு பெரிய ஆல்பம் ஆக்கி அதை அன்னையோடு சரி, அதுக்கப்புறம் அந்த ஆல்பத்தை எவனுமே திருப்பி பார்க்க மாட்டான். பார்த்தாலும் மனசு கஷ்டமா இருக்கும். யார் வீட்டுக்கு போனாலும் கல்யாண வீடியோ, அப்பா மூணு மணி நேரம் ஓடுமேடா, மூணு மணி நேரம் இதை எப்படிடா பாக்குறது அப்படின்னு நாமளே எவனோ ஃபோன் பண்ண மாதிரி ஹலோ இது வந்துடுறது வந்துடுறேன் அப்படின்னு உடனே ஓடியா தப்பிச்சு போனா போதுன்னு போதும். இவங்களை இவங்க தொழிலை நான் கெடுக்கணுங்கிற ஐடியால சொல்லல, இவங்களை எடுத்துக்கங்க. ஆனா அதை வர்றவன்ட்டெல்லாம் போட்டு காட்டி கொலை கொலை பண்ணாங்க. ஒரு ஜீவ ஹிம்சை, ஒரு அகிம்சை வேண்டாமா? இதெல்லாம் என்னுடைய விண்ணப்பங்கள். நான் உணவு பத்தி சொல்றதா இருந்தா இன்னும் நூற்றுக்கணக்கான செய்தி இருக்கு. நான் ரொம்ப சுருக்கமா சில செய்திகள் தான் சொன்னேன். உணவு என்பது மிகப்பெரிய கலை. அதில் திட்டமிடுதல் இருக்கிறது, அதில் ஆன்மீகம் அடங்கி இருக்கிறது. தெரியுமா? மடங்கள்ல சாப்பாடு போடும்போது தருமபுரம் போனா திருவாரூர் மடத்தெல்லாம் பழைய காலத்துல யாராவது உபதேசம்னு வந்தா போ போய் பிரசாதம் சாப்பிட்டு வா அப்படிம்பாங்க மடாதிபதிகள். அந்த இலை போட்டு அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அப்ப குருமகா சன்னிதானம் இப்படி வருவார், எல்லாரையும் இப்படி கவனிப்பார், எல்லாருக்கும் எல்லாம் வந்துதா அப்படின்னு பார்ப்பார். பார்த்துட்டு அப்படி போனதுக்கு அப்புறம் அவன்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போய் அவர்கிட்ட உபதேசம் வாங்க போவான். கோபத்தை குறைச்சிக்க, ஏன் இவ்வளவு கோவப்படுற அப்படிம்பார். அவன் யோசிப்பான், நம்ம கோவப்படுறோங்கிறது எப்படி சன்னிதானத்துக்கு தெரிஞ்சது அப்படின்னு. அதிக காரத்தை உப்பை விரும்பி சாப்பிடுறவன் கோவப்படுவான். அதிக இனிப்பை விரும்பி சாப்பிடுறவன் பிடிவாதமா இருப்பான், ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்க மாட்டான். துவர்ப்பு சாப்பிடுறவங்க சமாதானமா இருப்பாங்க. துவர்ப்பு இருக்கு பாருங்க, அவங்க எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க, அதிகமா சண்டை கண்டை போட மாட்டாங்க, சரி ஓகே பரவாயில்ல. புளிப்பு சாப்பிடுறாங்க பாருங்க, அவங்க கொஞ்சம் டல்லா இருப்பாங்க. ஒரு அளவா சாப்பிடலாம். நிறைய புளிப்பா சாப்பிடுறாங்க இல்லையா, அவங்க எப்படின்னா தாமசம் அப்படிங்கிற ஒரு குணத்தோட தான் அவங்க இருப்பாங்க. இதை மடாதிபதி பார்த்துருவாரு, எதை விரும்பி சாப்பிட்டான், புளிப்பையா உப்பையா இனிப்பையா காரத்தையா, அப்படியே போகும்போதே கவனிச்சிருவாரு. உபதேசம்னா வேற ஒண்ணுமே கிடையாது, சாப்பாட்டை பார்த்து அவனுக்கு உபதேசிப்பார். உங்களுக்கு இன்னும் ஒரு நுட்பமான விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன் சார். இந்த திருநெல்வேலியில சமைக்கிறவங்களுக்கு என்ன சார் பேரு? தவசி பிள்ளைன்னு பேரு. இந்த பகுதியில சமையல் செய்யறவங்களுக்கு என்ன பேரு? தவசி பிள்ளைன்னு பேரு. தபசிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தபஸ்வி, தவம் செய்தவன் அர்த்தம். சமையல் செய்யறவர் எப்படி தவம் செய்தவர்? பக்குவமற்ற பொருளை பக்குவமாக ஆக்குவதால் பக்குவமற்ற ஆன்மாவை பக்குவமாக ஆக்குகிற தபஸ்வி போல் பக்குவமற்ற பொருள்களை பக்குவமாக ஆக்குவதால் அவரும் தபசி, இவரும் தபசி. தபஸ்வி, அவர் தபசி, இவரும் தபசி. அப்படி வந்தது.
உங்களுடைய கேரக்டரை நீங்க சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சா முன்கோபம், பிடிவாதம், காமம், அதிகமான காமம் அப்படிங்கிற சார்ந்த உணர்வு வருது அப்படின்னா ஒன்னொன்னுக்குள்ளேயும் இருக்கு. இது வேணும்னா பதார்த்த குண சிந்தாமணின்னு இருக்கு, அப்புறம் மருத்துவர் சிவராமன் புஸ்தகம் இருக்கு, அப்புறம் வந்து நம்முடைய பழைய ஆயுர்வேத வைத்தியத்துல எந்த உணவு எந்த உணர்வை தூண்டும் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. சுண்டக்காய் நல்லா சாப்பிடுறாரு ஒருத்தர், கசப்பா இருக்க சுண்டக்காய், ஏன்னா அவரை சுலபத்துல யாரும் வாழ்க்கையில கெடுக்கவே முடியாது, யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் ரொம்ப ரொம்ப அழுத்தமா இருப்பார். சுண்டைக்காயை நல்லா ரசிச்சு சாப்பிடுறாரு அப்படின்னா அவர் சுலபத்துல கெட்டு போக மாட்டார். எவ்வளவு பெரிய விஷயம் அது. ஏன்னா மனம் வந்து ரொம்ப உறுதியான மனம் அப்படின்னு அர்த்தம். சோ உணவுல இருக்கிற சுவைக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது. நான் ஒரு சொன்ன மாதிரி கடவுளை பற்றி உணர்கிற போது கூட அந்த உணவோடு சேர்த்து நம்முடைய பெருமக்கள் அதை இணைத்து சொன்னார்கள்.